ஓமலூரில் நடந்த அதிமுக கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, எங்கள் மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. கொடநாட்டில் எடப்பாடி பழனிசாமி எப்படின்னு உங்களுக்கு தெரியும். என்ன பூச்சாண்டி காட்டினாலும் பழனிசாமி பயப்பட மாட்டான். சட்டத்தின் ஆட்சியை நாங்கள் நடத்தினோம் என தெரிவித்துள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சாதனையை இனி எவராலும் இம்மண்ணில் படைக்க முடியாது. காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு, திராவிடம் மீண்டும் வெல்லும் என்று திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுகவை பார்த்துக் கொள்ளும் பொறுப்பு உதயநிதிக்கு இருக்கிறது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் கூறியுள்ளார்.
இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அறுபத்தி ஏழு ஆட்சி பிடித்து அதை கலைஞர் கையில் ஒப்படைத்து போனார். கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார், இயக்கத்தை கட்டி காத்தார். அந்த தலைவரும் மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையை நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் அதே போல் கழகத் தலைவர் ஒப்படைத்திருக்கிறார். என்னை பொறுத்த வரையில் இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார். அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன், தலைவர் பெற்ற பேரும் புகழை விட, ஏன் உட்கார்ந்திருக்கிற தளபதி அவர்கள் பெறுகிற பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி.